பேர் உயிரிழந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த புயல் வெள்ளத்தால். ஆகவே தமிழ்நாடு அரசின் மீட்பு நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைக்கும் வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்கு ரூபாய் பத்து லட்சம் இன்றைக்கு வழங்குகிறோம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தலா இரண்டு மாத சம்பளத்தையும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தலா ஒரு மாத சம்பளத்தையும் திரட்டி இந்த நிதியை முதலமைச்சருக்கு நாங்கள் வழங்க இருக்கிறோம். பன்னிரெண்டரை மணிக்கு தலைமைச் செயலகத்தில் சந்திக்கிறோம்.
சார், நிகழ்ச்சி நடந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்கள் ஆகுது. ஆதவ் அர்ஜுனா மீது இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. உயர்நிலை குழு கூட்டம் கூடி முடிவெடுப்போம் சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய கருத்தை அவர் நேரடியாக பிரதிபலிப்பார் நினைக்கிறீங்களா? ஏன் தாமதம்? அவருடைய நடவடிக்கை மீது ஏன் தாமதம்?
அதை முறையாக நாங்கள் அறிவிப்போம்.
சார், கட்சியுடைய கட்சியுடைய துணை கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து என்ன கருத்து சொல்லியிருந்தாலும் உதயநிதி அவரை அறிவில்லைன்னு சொன்னது ஏன் திருமாவளவன் கண்டனம் தெரிவிக்கல?
பிரஸ்ல சொல்ற விஷயம் இல்லை, முறைய முறையை அறிவிப்போம். என்ன சொன்னாரு?
உதயநிதி ஆதவ் அர்ஜுனாவை அவருக்கு அறிவில்லை, மன்னராட்சி இங்க நடக்கல, மக்களாட்சி தான் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
உதயநிதி விமர்சித்திருக்காரு, திருமாவளவன் ஏன் விமர்சிக்கலைன்னு கேட்கிறாங்க.
விமர்சித்திருக்காரு கேக்குறாங்க.
திருமாவளவன் அதை
சார்,
மன்னராட்சி அல்ல அப்படிங்கறத வந்துட்டு
ஏற்றுக்கொள்கிறாரான்னு கேட்கிறாங்க.
மக்களாட்சி தான் நட
உதயநிதி அவர்கள் வந்து விமர்சித்திருக்கிறாங்க.
என்கிட்ட கேட்டாங்க, இது மன்னர் ஆட்சி அல்ல மக்களாட்சி நடக்குது.
இல்ல சார், உதய உதயநிதி அவர்கள் கூறும்போது அந்த ஆளுக்கு வேற அறிவு அறிவு
ஓகே
அறிவு கூட இல்லை, ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு அறிவு கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி விமர்சித்திருக்காரு.
இல்ல, அந்த அறிவு கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க.
அது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்க கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் இப்போது வரைக்கும் நடவடிக்கை எடுக்காத வரைக்கும் துணை பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க. கட்சியினுடைய பல நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காங்க. உங்களுடைய கட்சி நிர்வாகிகள்
பிறகு அதை பற்றி நான் கருத்து சொல்கிறேன். விழுப்புரம், திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்கள் கடும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றன. பதினாறு பேர் இதுவரையில் உயிரிழந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த புயல் வெள்ளத்தால். ஆகவே தமிழ்நாடு அரசின் மீட்பு நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைக்கும் வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்கு ரூபாய் பத்து லட்சம் இன்றைக்கு வழங்குகிறோம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தலா இரண்டு மாத சம்பளத்தையும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தலா ஒரு மாத சம்பளத்தையும் திரட்டி இந்த நிதியை முதலமைச்சருக்கு நாங்கள் வழங்க இருக்கிறோம். பன்னிரெண்டரை மணிக்கு தலைமைச் செயலகத்தில் சந்திக்கிறோம்.
சார், இந்த நிகழ்ச்சி நடந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்கள் ஆகுது. ஆதவ் அர்ஜுனா மீது இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. உயர்நிலை குழு கூட்டம் கூடி முடிவெடுப்போம்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய கருத்தை அவர் நேரடியாக பிரதிபலிப்பார் நினைக்கிறீங்களா? ஏன் தாமதம்? அவருடைய நடவடிக்கை மீது ஏன் தாமதம்?
அதை முறையாக நாங்கள் அறிவிப்போம்.
சார், கட்சியுடைய கட்சியுடைய துணை கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து என்ன கருத்து சொல்லியிருந்தாலும் உதயநிதி அவரை அறிவில்லைன்னு சொன்னது ஏன் திருமாவளவன் கண்டனம் தெரிவிக்கல?
பிரஸ்ல சொல்ற விஷயம் இல்லை, முறைய முறையை அறிவிப்போம். என்ன சொன்னாரு?
உதயநிதி ஆதவ் அர்ஜுனாவை அவருக்கு அறிவில்லை, மன்னராட்சி இங்க நடக்கல, மக்களாட்சி தான் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
உதயநிதி விமர்சித்திருக்காரு, திருமாவளவன் ஏன் விமர்சிக்கலைன்னு கேக்குறேன்.
கேக்குறாங்க.
திருமாவளவன் அதை
சார் ஆள்
மன்னராட்சி அல்ல அப்படிங்கறத வந்துட்டு உதயநிதி அவர்கள் வந்து விமர்சித்திருக்கிறாங்க.
ஏற்றுக்கொள்கிறாரான்னு கேட்கிறேன். மக்களாட்சி தான் நடக்கு.
என்கிட்ட கேட்டாங்க, இது மன்னர் ஆட்சி அல்ல மக்களாட்சி தான் சொன்னேன்.
இல்ல சார், உதய உதயநிதி அவர்கள் கூறும்போது அந்த ஆளுக்கு வேற அறிவு அறிவு இல்ல, அந்த அறிவு கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க.
அறிவு கூட இல்லை, ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு அறிவு கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி விமர்சித்திருக்காரு. அது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்க கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் இப்போது வரைக்கும் நடவடிக்கை எடுக்காத வரைக்கும் துணை பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க, கட்சியினுடைய பல நடவடிக்கைகள் ஈடுபட்டிருக்காங்க.
அண்ணே அண்ணே இறங்குண்ணே.
உங்களுடைய கட்சி நிர்வாகத்துக்கு
பிறகு அதை பற்றி நான் கருத்து சொல்கிறேன்.